நிறைந்த சாப்பாடு ஆப்பிள். அப்பா அதுக்காக ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்போ பார்த்தாலும் சோறு தான் சாப்பிட்ற நீ. சுற்றி சண்டைக்கு வந்துட்டா. இங்கே வரல. அவங்க வந்து கீழே உரிச்சு போடாம சாப்பிடுமா? உள்ள உள்ள சதையை மட்டும் சாப்பிட்றியா?
நிக்சன், நீயும் ஒவ்வொரு சைடு போய் கடி.
தோலை நீக்கிட்டு.
இவன் தான் எங்க வீட்டு பெரிய பட்டு.
அண்ணனுக்கு கொஞ்சம் போட்டுருவா.
சிட்டுங்க ஒரே தவு தான்.
ஆமா.
அப்பா காதை வந்து கடிக்க அங்கே வந்து. ஏ பாப்பா,
இங்க வா.
கடிக்காத பாப்பா. தடிச்சு ஒரே ஜப்பு எப்ப
இங்க போற
சண்டலுக்கு போயிட்டான்.
நீ சாப்பிடணும் தங்க பிள்ளை. கடிச்சு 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 வீசிடக்கூடாது, சாப்பிடணும்.
அது அங்கே போய் ஜன்னல் ஏறிட்டு நிக்கி.
வெளியில போறது.
எல்லாம் அங்கே போக முடியாது. வா பாப்பா, இங்கிட்டு வா பாப்பா. அங்கே போக முடியாது பாப்பா.
வந்துருவா வந்துருவா. அந்த இடம் இல்லை, வந்துருவா.
அங்கே அப்படி இப்படி போக முடியாது.
வந்துருவா. நீ தான் பாக்குறா போல இருக்க நேரத்தை. அங்க போக முடியாது, வாங்க. இங்க சாப்பிட தங்க பிள்ளை.
நீச்சல் சாப்பிடு.
ஏடி வாடி ஏச்சிட்டு அங்க இடமே கிடையாது. நீ இங்க
அங்கிட்டு போகாத.
அதுதானே உன்னை கிச்சனுக்கே கூட்டிட மாட்டேன். நீங்க வா.
பெரியவங்க பேச்சை கேட்டு நடங்க.
அவ மட்டும் கீழ்ப்படிய மாட்டா கொஞ்சம் கூட. இந்த புள்ள தான் நல்ல பிள்ளை. ஆம்பளை பிள்ளை சொன்ன பேச்சு அப்படியே கேட்குது.
அது அந்த பிள்ளையும் செல்ல பிள்ளை கேட்கும்.
தங்கம். இங்க வா. எங்க எங்க போற? நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் ஒரு ஆளு. நீங்க வா. இப்போ உங்களுக்கு தவு இருக்கா? வருவா.
தவு இங்க வா வா வா. எலிக்குட்டி மாதிரி இருக்கியா? அணில் குட்டி இங்க பாரு, எங்க போறா பாரு.
அந்த ஜன்னலை கொஞ்சம் இந்த பக்கம் லாக் பண்ணிடுங்க, அடைச்சிருங்க. இல்லாட்டா அந்த பக்கம் போயிடுவாங்க.
எங்க போகுது கலைதா?
சுத்தி பார்க்குற அவ குட்டி போடுறதுக்கு கூடு கட்டுற இடம் எங்கேயாவது பார்க்குமா?
குட்டி இருந்த மாதிரி இல்லையே.
ஆஹா, இடம் வந்து சேஃபா இருக்கான்னு பார்க்கும் அது.
எங்க வேணாலும் இருக்கலாம்.
ஆமா.
இந்த காடே ஒன்று, இந்த ஏரியாவை ஒன்று ஏரியா.
கூண்டு கட்டினதே இவன் தானே கூண்டு கட்டினான் முக்காவாசி. அவன் ஒண்ணுமே செய்யல. கூண்டு கட்டினது இவன் தானே. அந்த புள்ள அம்மாவுக்கு முத்து முத்து போதுமா? சாப்பிட்டுக்கோங்க சாப்பிட்டுக்கோங்க. சரி, தொடச்சாச்சா? தொடச்சிட்டியாம்மா? என்னது வேணும்? என்ன வேணும்?
தண்ணி குடி, தண்ணி.
தண்ணி குடிக்க மாட்டான். பழம் சாப்பிட்ருக்கனால தண்ணி எப்படி குடிக்க வேணுமா? தண்ணி வேணுமா? பழம் தானே சாப்பிட்டான். இங்க எப்படி கடிச்சு வச்சிருக்காருன்னு பாருங்க. அதை இன்னும் விடலை. ம்.
இந்த சைடு கடிச்சிச்சு, அந்த சைடு விட்டுருச்சு. உனக்கு தான் இது இந்த பழம் சொல்லிட்டேன், வச்சிருப்பேன் அம்மா. வேற கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து மறுபடியும் சாப்பிடுண்ணே. போய் விளையாண்டுட்டு வாண்ணே.
உனக்கு புரோட்டீன் சத்து கொடுக்கணும்.
ஆமாம், ப்ரோட்டீனாக கொடுக்கணுமா, அப்போ தான் உடம்பு நல்லா இருக்குமா உனக்கு. ஆ, சாக்லேட்லு டீ இதெல்லாம் குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, சரியாம்மா?
உனக்கு அப்பா இதுதான் பழம் ஆப்பிள் போய் வாங்கிட்டு வந்தேன்.
அப்பாட்ட தவ போகிறாங்க, அப்பா கூப்பிட ரெடியாக இருந்துக்கோங்க பிள்ளைங்க. அப்பாட்ட எப்போ வேணாலும் வருவார். சின்ன பிள்ளை என்னமோ யோசிக்கிறாரு. கொய்யாப்பழம் இருக்கு பாரு, தங்கம் வந்தா கொய்யா இருக்கு பாருடி, அதை கடிச்சு சாப்பிடு.
இது இங்க அங்கிருந்து அவ்வளோ நேரத்துல இருந்து தப்பிட்டால.
இருந்து என் மேல தவிர்ச்சு. ம் ம் போட்டினா போட்டி தான், போட்டினா அப்படி தான். ரெண்டு பேரும் சொன்ன பேச்சை கேட்டு ஒழுங்கா இருக்கணும்மா. வெளியில எங்கேயும் போகக்கூடாது தங்க பிள்ளைகளா, சரியா தங்கம்? வெளியில வேற இடத்துக்கு போறீங்க, கீரிப்பிள்ளை வரும், கீரிப்பிள்ளை வரும், கழுகு பறக்குது மேலே, தூக்கிட்டு போயிடும்.
எப்பவும் பாதுகாப்பு இருக்காது, பாம்பு இருக்கு. இது நல்ல செவக்காடு பிரிசங்கட்டையாக கிடக்கும், அங்கிட்டலாம் போகக்கூடாது வெளியே.
போகக்கூடாது என்ன? சொன்ன பேச்சு கேட்பீங்களா ரெண்டு பேரும்? அங்கே இங்கே போகிறாரு இவரு, என்னத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. ஏய் திராட்சை இருக்குடா உனக்கு, இந்த இருக்கு பாரு, பயப்படாத.
இந்த இங்கே என்ன மட்டும் வந்துட்டோம்.
திராட்சை திராட்சை வாங்கிக்கோ,
பட்டு கொடு ஒன்று, பட்டு இந்த முதுகில் நிற்காம இரு.
கையில் வாங்கிக்கோ. அப்படி வாங்கிக்கோ. அவர் திங்க மாட்டார், திங்க மாட்டார்.
பட்டு பட்டு கொண்டு கொடு.
இங்கே வந்தாச்சு. என்னதான் நினப்புல இருக்குமோ தெரியாது. இது மட்டும் இதுக்கு எந்த பழமும் வேண்டாம். இத்தனை பாருங்க, ஆப்பிள் இருக்குது, கொய்யா இருக்குது, திராட்சை இருக்குது, வேற என்னதான் வேணும்? போய் விளையாடு போ, நீ கிளம்பு, நீ போய் விளையாண்டுட்டு பிறகு வா. எத்தனையும் கொடுத்தாச்சு, காலையில் பிஸ்கட்டும் கொடுத்தாச்சு, ஒன்றுமே வேணாம். தங்க பிள்ளைக்கு பிடிச்ச உணவுகள் இருக்கிறது. கொய்யா பழம்,
அப்பா டெய்லி ஆப்பிள் வாங்கி தரேன், சாப்பிடுங்க.
ஆப்பிள் பழம்.
கொய்யாப்பழம் வேணா நான் தோட்ட.
எதுக்கு?
எப்பா நான் ஒன்றும் பார்க்கலப்பா. ஏ அப்பா நான் என்ன பிடிக்கிறவனாங்க.
அப்பா பிடிக்கிறாங்களோ? சரி சரி சரி, சாப்பிடு. கொய்யாப்பழம் கொஞ்சம் சாப்பிடு.